بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் கக்கத்து காத்திஹி வலா தமூதுன்ன இல்லா அன்தும் முஸ்லிமூன். அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, கம்பம் மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக தினம்தோறும் ஒவ்வொரு விதமான செய்திகளை நான் பார்த்து வருகின்றோம். நாம் பின்பற்றி வாழக்கூடிய இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் நமக்கு பலவிதமான கட்டளைகளை பிறப்பிக்கின்றது. அதுல ஒரு செய்தி, தொழுகை, நோன்பு போன்ற இபாதத்துகளை செய்யக்கூடிய நாம் முக்கியமான விஷயம் என்னன்னா நல்ல பேச்சுக்களை பேச வேண்டும். நம்ம தொழுகை வணக்க வழிபாடு செய்யக்கூடிய நாம் நல்ல பேச்சு பேசவில்லை என்றால் அது இஸ்லாத்தில் நிலைப்பாடே இல்லை என்பதுதான் இஸ்லாத்துடைய அடிப்படை. அப்ப பேசக்கூடிய நாம் நல்ல பேச்சை பேசணும். இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம், உலகத்துல வாயை திறந்தாலே வந்து கலவரம் ஆயிரும். அந்த மாதிரியெல்லாம் இன்னைக்கு நம்ம உலகத்துல பார்க்கிறோம். ஒரு கூட்டத்துல வரக்கூடியவர் ஒரு அரசியல்வாதி, ஒரு ஆன்மீகவாதி, ஒரு முக்கிய பிரமுகர் வாயை திறந்தார் அப்படின்னா இவர் எப்படா மூடுவார் என்று சொல்லக்கூடிய எதிர்பார்ப்போட மக்கள்லாம் இருக்கக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கிறோம். அப்ப நாம் பேசக்கூடிய பேச்சு இருக்குதே, நல்ல பேச்சாக இருக்கணும், நல்ல சொல்லாக இருக்கணும். நாம் சொல்லக்கூடிய சொல்லு அந்த மக்களுக்கு ஈடுபடக்கூடியதா இருக்கணும், அந்த மக்களுக்கு ஒரு உபதேசம் செய்யக்கூடியதாக இருக்கணும். அதான் பேச்சிலே ஒரு நல்ல சிறந்த பேச்சை பேசுவது இஸ்லாத்தில் ஒரு அங்கம் என்று இஸ்லாம் கூறுகின்றது. அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யார் அல்லாஹ்வையும் மறுமை நாளும் நம்பக்கூடியவர் அவருடைய பேச்சு நல்ல பேச்சா இருக்கட்டும். எப்படி பாருங்க, அல்லாஹ்வையும் மறுமை நாளும் நம்பக்கூடியவர் அவர் பேச்சு நல்ல பேச்சா இருக்கட்டும். அல்லாஹ்வையும் நன்மை நம்பிட்டியா, நல்ல பேச்சுகளை பேசுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு சொல்றாங்க. பேசுறையா மௌனமா இருங்க, நல்ல பேச்சை பேசுங்க, இல்லையா அமைதியா இருந்துருங்க என்று அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு செய்தி சொன்னா அந்த செய்தியில வந்து ஏகப்பட்ட கருத்துக்கள் இருக்கும். நிறைய உள் உள்வாங்கினோம்னா அதுல நிறைய செய்திகள் இருக்கக்கூடிய காட்சியெல்லாம் நம்ம வரலாற்று சம்பவங்கள்ல பார்க்கிறோம்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யார் ஒருவர் இரண்டு தாடைக்கு உள்ள இரண்டு தாடைக்கு இடையே இருக்கிற நாக்கையும் ரெண்டு தொடைக்குள் இருக்கிற மறுப்பு உறுப்பையும் பாதுகாத்து கொள்கிறாரோ அவருக்கு நான் சொர்க்கத்துக்கு ரெக்கமெண்டேஷன் பண்றேன், அவருக்கு சொர்க்கம் நிச்சயம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த கருத்தை பாருங்க. யார் இரண்டு தாடைக்குள்ள நாவு இருக்கிற இந்த நாவு, இந்த நாவை சரியாக முறையில் பயன்படுத்திக் கொள்கிறார்களோ, ரெண்டு தொடைக்குள் இருக்கக்கூடிய மர்ம உறுப்பை பாதுகாத்து பேணி பாதுகாத்துக் கொள்கிறார்களோ அவர்களுக்கு சொர்க்கத்துக்கு நான் ரெக்கமெண்டேஷன் பண்றேன் அல்லாட்ட அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். ஒரு சஹாபி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, அல்லாஹ்வின் தூதரே, ஒரு சிறந்த ஒரு செய்தியை சொல்லுங்க என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஹாபி கேட்கிறார். யார் ஒருவர் முஸ்லீமுடைய கையிலிருந்து அவருடைய நாவிலிருந்து பேணி பாதுகாத்துக் கொள்கிறாரோ அவர் சிறந்தவர் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்ப இந்த இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லக்கூடிய போதனைகள்ல நிறைய செய்திகளை பார்க்கலாம். சும்மா பள்ளியாசலுக்கு வந்தோமா, தொழுதோமா, நோன்பு வச்சோமா, ஜக்காத்து கொடுத்தோமா, தான தர்மங்கள் பண்ணோமா, இதெல்லாம் இல்லாம மனிதனுக்கு செய்ய வேண்டிய கடமை இருக்குதே, அதுல பேச்சு என்பது ஒரு ஒழுக்கமானது. இந்த பேச்சு இருக்குதே, இந்த பேச்சை சரியான முறையில பேசலைன்னா ரெண்டு குடும்பம் ரெண்டாயிரம். பார்த்துருக்கோம், நம்ம குடும்பம் வந்து ரெண்டாகக்கூடிய காட்சியை பார்க்கிறோம், ரெண்டு சமூகத்துக்கு இடையில பிரச்சனை உண்டாக்குற பார்க்கிறோம், ரெண்டு தராறு சண்டை எடுக்கக்கூடிய காட்சியெல்லாம் எதை வச்சு வருது? ஒரு பேச்சுனால வச்சு வருது. நம்ம வந்து இந்த திருக்குறள் நம்ம கேட்டிருப்போம், நிறைய செய்திகள் கேட்டிருப்போம். அதுல ஒண்ணு பாருங்க, திருக்குறள்ல வரக்கூடிய செய்தி, தீயினால் சுட்டவடு என்றென்றும் மாறிவிடும், நாவினால் சுட்டவடு. தீயினால் சுட்டவடு இருக்கிற அது ஆறிவிடும், நாவினால் சுட்டவடு இருக்கிற காலங்காலமா அதை சொல்லிட்டு இருப்பான். ஒரு வார்த்தை நம்ம சொல்லிட்டு வச்சுங்களேன், அத நம்ம உயிர் போக இருக்கிற வரைக்கும், நம்ம மரணிக்கிற வரைக்கும் அந்த செய்தி எப்படி சொல்லப்படும்? ஒரு வார்த்தை என்னை கேட்டா என்னை வந்து தூக்கிடுச்சு, ஒரு வார்த்தை என்னை சொன்னா நான் செத்துட்டேன், ஒரு வார்த்தை எனக்கு சொன்னா என்னுடைய மான மரியாதையெல்லாம் போயிடுச்சுன்னு சொல்லக்கூடிய செய்தியெல்லாம் நம்ம உலகத்துல பார்க்கிறோம். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி ஒரு போதனையை சொல்றாங்கன்னு பார்த்தோம்னாக்க, நீங்க ஒவ்வொரு நாளும் சூரியன் உதிக்கிற அந்த நாட்களில ஒவ்வொரு முட்டுக்கும் வந்து நன்மை செய்யணும், நன்மை செய்யணும், தான தர்மம் பண்ணணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒவ்வொரு முட்டுன்னா என்ன முட்டு? ஒரு மனிதனுக்கு பல நூற்றுக்கணக்கான முட்டுகள் இருக்குது. இது ஒரு முட்டு.
இது ஒரு முட்டு, இது ஒரு முட்டு, இது ஒரு முட்டு, இது ஒரு முட்டு, இங்க ஒரு முட்டு. அப்ப இந்த கையில மட்டும் எத்தனை முட்டுகள் வருது? இந்த முட்டுகள் எல்லாம் ஃபங்க்ஷன் ஆகுது. இப்படி எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது? அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த முட்டுகள் இருக்குதே ஒவ்வொரு முட்டுக்கும் தான தர்மம் பண்ணணும். எப்ப? சூரியன் உதிக்கும் காலமெல்லாம், சூரியன் உதிக்கிற அன்னைக்கு, மறுநாள் சூரியன் உதி அன்னைக்கு, சூரிய உதிக்கும் காலமெல்லாம் ஒவ்வொரு முட்டுக்கும் வந்து நீங்க என்ன செய்யணும்? உதவி தர்மம் செய்யணும் சொல்லக்கூடிய செய்தியை நம்ம பார்க்கிறோம். இது எதற்காக அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் சொல்ல சொல்றாங்க, நமக்கு நம்ம கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த உடம்பு, இந்த உடம்பு எந்த அளவுக்கு நமக்கு வந்து எந்த அளவுக்கு நமக்கு வந்து இயற்கை ரீதியாக நமக்கு உதவி செய்யணும் பார்த்தோம்னா, நம்மள அல்லாஹ் வந்து இப்படி படைக்கல, ரோபோ மாதிரி இப்படி படைக்கல. எப்படி படைச்சிருக்கிறான்? நல்லா ஆக்டிஷன் பண்ணக்கூடிய, வேலை செய்யக்கூடிய இந்த மாதிரி கைகாலெல்லாம் நம்ம கொடுத்துருக்கிறான். ஒவ்வொரு முட்டுக்களுக்கும் வந்து நீங்க தானம் தர்மம் செய்யுங்க, ஒவ்வொரு முட்டுக்கும் தான தர்மம் செய்யக்கூடிய நீங்க நல்ல பேச்சை பேசுங்க என்று அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஆக அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, நாம் சொல்லக்கூடிய இந்த செய்தியெல்லாம் சும்மா எடுத்தேன் கவித்தேன் இல்லாம நம்முடைய செய்திகளை ஒவ்வொரு செய்திகளையும் நம்ம உள்வாங்கி அதன்படி நடக்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹு ஸல்லல்லாஹு தஆலா உங்களை என்னை ஆக்கிய என்று கூறி இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.